தமிழும் சரஸ்வதியும் இன்றைய எபிசோட்ல அர்ஜுனும் பரமும் ஜெயில் வார்டனும் மீட் பண்றாங்க. அப்ப அர்ஜுன் வார்டன் கிட்ட சரஸ்வதி ஜெயிலுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து நடுங்கணும், அவ புருஷன் பார்க்க வரும்போதெல்லாம் அவளை பார்த்து கதறி அழணும், அவளை காப்பாற்ற முடியாம அவ புருஷனும் சேர்ந்து துடி துடிச்சு அழணும், சரியான சாப்பாடு இல்லாம தூக்கம் இல்லாம அவ கஷ்டப்படணும், அவ தைரியத்தை உடைக்கணும், அந்த அளவுக்கு அவளுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்கணும்னு சொல்லி லஞ்சம் கொடுக்குறாங்க. அதே போல ஜெயில் உள்ள அந்த வார்டன் சரஸ்வதிக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு ஓவர் காரம் புளி உப்பு போட்ட சாப்பாடை கொடுத்து சாப்பிட சொல்லி டார்ச்சர் பண்ணி கொடுமை பண்றாங்க. தமிழ் கோதைகிட்ட தூக்கத்துல கெட்ட கெட்ட கனவா வருது, சரஸ்வதிக்கு ஜெயில ஏதோ தப்பா இருக்கு, என்ன சீக்கிரம் வெளியில கூட்டு போங்கன்னு சொல்ற மாதிரியே இருக்குன்னு பதட்டமா புலம்புறாரு. கோதை நடேசன் ஏதேதோ தமிழுக்கு ஆறுதல் சொல்லி தன்னோட மடியில தூங்க வைக்கிறாங்க. ஜெயில அந்த வார்டன் வந்து தூங்கிட்டு இருந்த சரஸ்வதி மேல தண்ணியை ஊத்தி தூங்க விடாம டார்ச்சர் பண்றாங்க. அப்புறம் ஜெயில தமிழ் வந்து சரஸ்வதியை பார்த்துட்டு, நீ ஏன் டல்லா இருக்க, உன் முகமே வாடி போயிருக்கு, கண்ணை வேற உள்ள போயிருக்கு, உனக்கு ஏதோ இங்க பிரச்சனைன்னு தோணுது, நான் வேணா உன்னை கோர்ட்ல பர்மிஷன் கேட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போட்டோமான்னு கேட்கிறாரு. அதுக்கு அங்க இருந்த கைதி ஒருத்தங்க, தம்பி முடிஞ்ச அளவுக்கு வெளில கூப்பிட்டு போகிறதுக்கு பாருங்க, இவங்க இங்கே இருந்தாங்கன்னா இன்னும் நிலைமை மோசமாயிடும்னு வார்டன் பண்ண டார்ச்சர் எல்லாம் சொல்றாங்க. எல்லாத்தையும் கேட்ட தமிழ் அமைச்சு கோவப்படுறாங்க. தமிழ் இதை நான் சும்மா விட மாட்டேன்னு வார்டன் கிட்ட சண்டை போடுறாரு. அதுக்கு வார்டன் என்ன சவுண்டு விடுற, இவ கொலகாரி தானே, இவளுக்கெல்லாம் மரியாதை ஒரு கேடா, இங்க என்ன மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு திமிரா பேசுறாங்க. அப்புறம் தமிழ் சரஸ்வதி கிட்ட முடிஞ்ச அளவுக்கு உன்னை சீக்கிரமா வெளில எடுக்கிறதுக்கு பாக்குறேன், நீ தைரியமா இருன்னு சொல்லிட்டு சரஸ்வதியை நினைச்சு ரொம்ப மனசு உடைஞ்சு போறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.